புளிச்சக்கீரை தொக்கு எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு புளிச்சக்கீரை நல்லா ஆஞ்சி காம்பு இல்லாமல் சுத்தமாக ஆஞ்சி எடுத்துங்க. எடுத்து நல்லா ஒரு 3 வாஷ் 4 வாஷ் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து ஒரு தட்டை தனியாக வச்சுங்க. இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் புளி, ஒரு 10-15 வரமிளகா, ஒரு 3-4 பச்சை மிளகா, கொஞ்சம் ஒரு 10 பல்லு பூண்டு, இது மட்டும் எடுத்து தனியாக க்ளீன் பண்ணி அழகாக வச்சுங்க. அப்புறம் கடாயை போட்டுங்க. கடாயை போட்டு நல்லெண்ணெய் செக்கெண்ணெய்னா எடுத்துங்க, இன்னும் மணமாக இருக்கும். வரமிளகாவும் நல்லா வறுத்து எடுத்துங்க. எல்லாம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. எல்லாமே லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துங்க. மிளகாவையும் அதேமாரி நல்லா நிறம் மாறுற வரைக்கும் அதையும் நல்லா வறுத்து எடுத்துங்க. அடுத்தது பூண்டு, பூண்டையும் நல்லா வதக்கி எடுத்துங்க. புளியையும் போட்டுங்க. அது கூட புளியை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்க வதக்கு வதக்குன்னு வதக்குங்க. புளியை வதக்க வதக்க தாங்க ருசி எல்லாமே. அது லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. அடுத்தது நம்ம கீரையை ரெடி பண்ணி வச்சுங்க. கீரையை எடுத்து நம்ம போட்டுருவோம். அதில் அதையும் நல்லா வதக்க ஆரம்பிக்கலாம். அதையும் வதக்க வதக்க வதக்குன்னு வதக்குங்க. அதையும் எல்லாம் லோ ஃப்ளேமில் வச்சு செய்யலாம். ஹை ஃப்ளேம் நம்ம தேவையே கிடையாதுங்க. இது நல்ல பேட்சாக இருக்குது. 1 மந்த் வரைக்கும் தாங்கும். வந்து நல்லா பாட்டில், கிளாஸ் பாட்டில் எடுத்து நல்லா ஸ்டோரேஜ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் மண் தண்ணியை வெளில வச்சுக்கலாம். இதை கடாயில் நல்லா வறுத்து எடுத்த பிறகு தனியாக ஒரு தட்டில் எடுத்து நல்லா ஆற விட்டுங்க. ஆற விட ஒரு மிக்சி ஜார் எடுத்துங்க. மிக்சி ஜாரில் மிளகாவும் பட்டை மிளகா, வரமிளகாவும் பச்சை மிளகாவும் ஃபஸ்ட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துங்க. கிரைண்ட் பண்ணி எடுத்துங்க. அடுத்தது அந்த நம்ம வதக்கி வச்சுருக்கோம் பாருங்கள் புளிச்சிக்கீரை, அதையும் எடுத்து கிரைண்ட் பண்ணி பேஸ்ட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுங்க. கொஞ்சம் பூண்டு நல்லா நைஸாக பூண்டை கொஞ்சம் தட்டி வச்சுங்க வதக்கிறதுக்கு. தாளிப்புக்கு கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு, பூண்டு இது இருந்தால் மட்டும் போதும். வேறு எதுவுமே நீங்கள் தேவையில்லை. தனி மிளகாத்தூளோ இல்லை வந்து மல்லிப்பொடியோ எதுவுமே தேவையில்லை. இந்தமாரி இந்த அளவுக்கு நேச்சுரலாக செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும். நாள் பட்டும் வரும். இது கடுகு உளுத்தம் போட்டு தாளிச்சிங்க. பூண்டு தட்டி வச்ச பூண்டு போட்டுங்க. அந்த பேஸ்ட் பண்ணி நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க, அதையும் நல்லா எடுத்து கடாயில் போட்டு நல்லா பொன்னிறமாக ஆற வரைக்கும் நல்லா வதக்குங்க. இதுக்கு நல்ல செக்க எண்ணெய் நல்ல எண்ணெய்னா இன்னும் பிரமாதமாக இருக்கும். நாள் பட்டு வரும். ஒரு மாதம் 2 மாதம் வந்தாலும் அப்படியே இருக்கும். அது மாதிரி இந்த கலர் நல்லா அந்த பிளாக் கலர் வரைக்கும் மாறிங்க. சூப்பருங்க. Thanks for வாட்சிங்.